நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சோதனைகளும் கஷ்டங்களும் வருவது தவிர்க்க முடியாத ஒன்று. அப்படிப்பட்ட நேரங்களில் நமக்கு யாராவது உதவ மாட்டாங்களா என்ற ஏக்கத்தோடு பார்க்கும்போது சில சமயம் நம் இரத்த சொந்தங்கள் கூட நம்மை கைவிடுவதை வேதனையுடன் நாம் அனுபவித்திருக்கின்றோம். இதன் விளைவாக கடுமையான மன அழுத்தத்திற்கும் கவலைக்கும் ஆளாகி நம்மில் பலர் தவறான முடிவுகளை நோக்கி தள்ளப்படுகிறார்கள். ஆனால் இது போன்ற இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள அல்லாஹ்வே நமக்கு ஒரு மகத்தான ரகசியத்தை கற்றுத்தந்திருக்கிறான் என்று நான் உங்களிடத்தில் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் தானே? அந்த ரகசியம் மட்டும் நமக்கு தெரிந்துவிட்டால் போதும், இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி, அது பொருளாதார தேவையாக இருந்தாலும் உடல் நல தேவையாக இருந்தாலும் யாரிடமும் கையேந்தும் நிலை வராது. நம் எல்லா தேவைகளையும் அந்த ஒரு ரகசியத்தை கொண்டே அல்லாஹ் எளிதாக பூர்த்தி செய்து வைப்பான். அந்த மகத்தான ரகசியம் தான் என்ன? அதுதான் Surah Yaseen ஆகும். Quran ல நூத்தி பதினான்கு அத்தியாயங்கள் இருந்தாலும் சிலவற்றுக்கு தனித்துவமான சிறப்புகள் இருக்கிறது. அதுல தலையாயதுதான் Surah Yaseen. காரணம், இதன் சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் இருக்கிறது, இதயத்திற்கே ஒரு இதயம் இருக்கிறது என்று சொன்னால் அது Surah Yaseen ஆகும். எவர் யாசீனை ஒரு முறை ஓதுகிறாரோ அவர் Quran முழுவதையும் பத்து முறை ஓதிய நன்மையை அல்லாஹ் அவருக்காக பதிவு செய்கிறான். இது திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மற்றொரு அறிவிப்பில் பஸ்ஸார் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்ட Hadith, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னலி குல்லி ஷைஇன் கல்பன், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் இருக்கிறது. வ கல்புல் Quran யாசீன், Quran இன் இதயமாக யாசீன் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த சூராவை ஓதுவதால் நமக்கு கிடைக்கும் உண்மையான பலன்கள் தான் என்ன? இதயத்திற்கும் சூரா யாசீனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை Quran இன் இதயம் என்று குறிப்பிட்டார்கள்? அப்படி அவர்கள் குறிப்பிட்டது எவ்வளவு பெரிய உண்மை என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிப்பது மட்டுமின்றி இந்த எல்லா கேள்விகளுக்கான விடைகளை இந்த ஒரு வீடியோவில் ஆழமாக பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக காணுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Surah Yaseen Quran இதயமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று நாம் மேலே சொன்னோம். பொதுவாக இதயம் என்பது உடலில் மற்ற எல்லா உறுப்புகளோடும் தொடர்புடையதாக இருக்கும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு Hadith இலே இப்படி சொல்வார்கள், உடலில் ஒரு சதை துண்டு இருக்கின்றது, அது சரியாகிவிட்டால் உடல் முழுவதும் சரியாகிவிடும், அது கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும், அதுதான் இதயம் என்றார்கள். இதிலிருந்து நமக்கு விளங்க வர்றது என்னன்னா, யாசீன் சூரா Quran இன் இதயம் என்றால் அதற்கும் ஏனைய மற்ற சூறாக்களுக்கும் மத்தியில் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். இதை எப்படி நம்ம அறிஞ்சுக்கிறது? இதை அறிய நாம் இந்த சூராவின் நியூமெரிக்கல் மிராக்கிள் என்ற கணித அற்புதத்தை விளங்க வேண்டும். யாசின் சூரா Quran இன் இதயம் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றை ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம் என்ற அடிப்படையில் அதன் முதல் வசனத்தை கொண்டே நம்மால் நிரூபிக்க முடியும். முதலில் சூரா யாசீனின் முதல் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். யாசீன் வல் Quran இல் ஹக்கீம். யாசீன் ஞானமிக்க Quran இன் மீது சத்தியமாக என்பதாகும். அரபு இலக்கணத்தின்படி இந்த வசனத்தில் நான்கு வார்த்தைகள் உள்ளன. அவற்றின் எழுத்துக்களை எண்ணி பார்த்தால் முதலாவது வார்த்தை, இதில் இரண்டு எழுத்துக்கள் யா சீன் உள்ளன. இரண்டாவது வார்த்தை வாவ் என்ற அந்த எழுத்தாகும். இது அரபியில் இணைப்பு சொல் ஹர்ஃப் என்று சொல்வார்கள். என்றாலும் இது ஒரு கலிமாவாகவே கணக்கிடப்படுகிறது. எனவே அதனுடைய எண்ணிக்கை ஒன்று. மூன்றாவது வார்த்தை அல் Quran, இதில் மொத்தம் ஆறு எழுத்துக்கள் இருக்கின்றன. நான்காவது வார்த்தை அல் ஹக்கீம், இதிலும் ஆறு எழுத்துக்கள் உள்ளன. இப்போது இந்த எண்களை வரிசையாக எழுதினால் நமக்கு ஒரு எண் கிடைக்கிறது. அதுதான் இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு, ரெண்டு ஒன்னு ஆறு ஆறு. இந்த எண்ணை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதோடு அடுத்து நான் சொல்ல போற விஷயத்தையும் கவனமாக கேளுங்கள். Quran இல் அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா, ஹா மீம், யாசீன், தா ஹா, காஃப் ஹா யா ஐன் சாத் போன்ற சங்கேத எழுத்துக்களை கொண்டு தொடங்கும் சூறாக்கள் உள்ளன. இதை பற்றிய ஒரு விரிவான வீடியோவை என்னுடைய சேனலில் நான் அப்லோடு செய்திருக்கிறேன். அதன் லிங்கை கீழுள்ள டிஸ்கிரிப்ஷன்ல தருகிறேன், பார்த்துக் கொள்ளவும். இவற்றை ஹுரூஃபே முகத்தா சங்கேத எழுத்துக்களை கொண்ட சூறாக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் சூரா யாசீனும் ஹுரூஃபே முகத்தா சங்கேத எழுத்துக்களை கொண்டு தொடங்கும் சூறாக்களில் ஒன்று மட்டுமல்ல, அந்த சூறாக்களின் வரிசையில் பத்தொன்பதாவது சூறாவாகவும் அமைந்திருக்கிறது. இப்போது பாருங்கள், Quran இல் உள்ள மொத்த சூறாக்களின் எண்ணிக்கை நூத்தி பதினான்கு என்பதை நாம் அறிவோம். ஹுரூஃபே முகத்தா சங்கேத சூறாக்களில் யாசீனின் வரிசை பத்தொன்பது. இவை இரண்டையும் பெருக்குங்கள், அதில் வரக்கூடிய விடை இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு என்ற எண். அதாவது நாம் மேலே கணக்கிட்ட முதல் வசனத்தின் எண்ணாகும். அடுத்து அரபி மொழியில் கல்பு என்றால் இதயம் என்பது பொருள். அதன் மூல அர்த்தம் புரட்டுதல், மாற்றுதல், திருப்புதல் என்பதாகும். ஏன்னா இதயம் ஒரு நிலையாகவே இருக்காது, மாறிக்கிட்டே புரண்டுகிட்டே திரும்பிக்கிட்டே இருக்கிறதுனால இதயத்திற்கு அதன் அர்த்தத்தை உடைய கல்பு என்ற வார்த்தையே வச்சிருக்கிறாங்க. இதை உணர்த்தும் விதமாக Quran இல் எந்த இடத்திலும் இல்லாத ஒரு வாசக அமைப்பை அல்லாஹ் இந்த யாசின் சூராவிலே வைத்திருக்கின்றான். அந்த அதிசயமான வாசகம் என்னவென்றால் குல்லுன் ஃபீ ஃபலக் என்பதாகும். இதை ஆங்கிலத்தில் பாலிண்ட்ரோம் என்று சொல்வார்கள். அதாவது அதை முன்புறமாக வாசித்தாலும் பின்னோக்கி வாசித்தாலும் ஒரே வாசகம் கிடைக்கும். உதாரணமாக விகட கவி என்ற தமிழ் சொல்லை பாருங்கள், அதை திருப்பி வாசித்தாலும் விகட கவி என்றே வரும். அதே போல் குல்லுன் ஃபி ஃபலக் என்பதையும் திருப்பி வாசித்தாலும் அதே குல்லுன் ஃபி ஃபலக் என்றே வரும். இது கல்பு புரட்டுதல் என்ற வார்த்தைக்கு சரியாக பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இப்ப அடுத்த ஆச்சரியத்தை பாருங்க. சூரா யாசின் Quran இன் இதயம் என்பதால் மேலே முதல் வசனத்தில் நாம் கண்டறிந்த எண்ணையும் அதன் அர்த்தப்படியே புரட்டி பார்ப்போம். முதல் வசனத்தில் நாம் கண்டறிந்த எண் இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு, அதாவது ரெண்டு ஒன்னு ஆறு ஆறு. இதை புரட்டி எழுதினால் கிடைக்கும் எண் ஆறு ஆறு ஒன்னு ரெண்டு, அதாவது ஆறாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு. இந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு என்ற எண்ணுக்கும் ஒரு அற்புதம் இருக்கிறது. திருக்குர்ஆனில் அல் Quran என்ற வார்த்தை ஐம்பத்தி எட்டு முறை இடம்பெற்றிருக்கிறது. Quran இன் மொத்த சூறாக்களின் எண்ணிக்கை நூத்தி பதினான்கு. இப்போது இந்த இரண்டையும் பெருக்குவோம், கிடைக்கக்கூடிய விடை ஆறாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். Quran இன் ஒட்டுமொத்த அமைப்புடனும் இந்த யாசின் சூரா பொருந்துகிறது என்பதற்கு இதனுடைய முதல் வசனமே சான்றாக இருக்கிறது. அடுத்த அற்புதம், யாசின் சூரா வரிசைப்படி Quran இல் முப்பத்தி ஆறாவது இடத்தை பெற்றிருக்கிறது. இதில் மொத்தம் எண்பத்தி மூன்று வசனங்கள் இருக்கின்றன. இப்போது இந்த இரண்டு எண்களையும் பெருக்கினால் மற்றொரு அற்புதத்தை காணலாம். அதுதான் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு என்ற விடை. இது என்ன தெரியுமா? இந்த யாசின் சூராவின் உடைய ஒட்டுமொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கையாகும். சரி, அடுத்து இதுவரை நாம் கண்டறிந்த எண்களை வைத்து ஒரு மாபெரும் அற்புதத்தை பார்ப்போம். முதல் வசனத்தின் எண் இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு. அதை புரட்டினால் ஆறாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு. Quran இன் மொத்த சூறாக்கள் நூத்தி பதினான்கு. இப்போது இந்த மூன்று எண்களையும் கூட்டுவோம். கிடைத்திருக்கக்கூடிய விடை எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டு ஆகும். இந்த எட்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டு என்ற எண் என்ன தெரியுமா? சற்று முன் நாம் கண்டறிந்த இந்த யாசின் சூராவின் ஒட்டுமொத்த எழுத்துக்களின் எண்ணான இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் புரட்டல் எண்ணாகும். சுபஹானல்லாஹ். இந்த எண்ணை நேராக எழுதினாலும் சரி, தலைகீழாக எழுதினாலும் சரி, ஒவ்வொரு முறையும் அது Quran இன் மொத்த சூறாக்களுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இது Surah Yaseen Quran இன் இதயம் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லை மெய்ப்பித்துக் கொண்டே இருக்கிறது. அடுத்த அற்புதம், நம் உடலில் இதயம் அமைந்துள்ள இடத்திற்கும் Quran இல் Surah Yaseen அமைந்துள்ள இடத்திற்கும் உள்ள ஒரு அதிசய ஒற்றுமையை பார்ப்போம். பொதுவாக ஒருவர் நம்மிடத்தில் இதயத்தின் மீது கைவை என்றால் உடனடியாக நாம் நமது கையை நெஞ்சின் இடது பக்கம் வைப்போம், சரியா? ஆனால் உண்மையில் இடது பக்கத்தில் தான் இதயம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. மாறாக அது நெஞ்சின் நடுவில் இரண்டு நுரையீரல்களுக்கும் மத்தியில் இருக்கிறது. அப்ப ஏன் இடது பக்கத்தை குறிப்பிடுகிறார்கள் என்றால் அதன் அடிப்பகுதி, அதாவது அந்த இதயத்தின் அடிப்பகுதி மட்டுமே இடது பக்கம் சற்று சாய்ந்து இருக்கிறது. எனவேதான் நாம் இதய துடிப்பை இடது பக்கம் உணர்கிறோம். இப்போ நுரையீரலின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய இதயம் இடது பக்கமாக எத்தனை சதவிகிதம் சாய்ந்திருக்கிறது என்றால் ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இப்போது ஆச்சரியத்தை பாருங்கள். Quran இன் மொத்த சூறாக்களின் எண்ணிக்கை நூத்தி பதினான்கு ஆகும். அதன் சரிபாதி ஐம்பத்தி ஏழு. இந்த ஐம்பத்தி ஏழை முப்பத்தி ஆறாவது சூறாவாக யாசின் இருக்கிறது. இப்போ அந்த ஐம்பத்தி ஏழை முப்பத்தி ஆறுடன் வகுத்தால் கிடைக்கக்கூடிய விடை நாம் மேலே பார்த்த மனித இதயம் அமைந்திருக்கக்கூடிய இடமாகிய ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு என்ற எண்ணாகும். இதே போல Quran இல் கல்பு, இதயம் என்ற வார்த்தை நூத்தி முப்பத்தி இரண்டு முறை வருகிறது. சூரா யாசீனில் எண்பத்தி மூன்று வசனங்கள் உள்ளன. இப்ப இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டை எண்பத்தி மூன்றோடு வகுத்தால் கிடைக்கக்கூடிய விடை ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது. அதே மனித இதயம் அமைந்திருக்கக்கூடிய ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டுக்கு சரியாக பொருந்தக்கூடியதாக இதனுடைய விடை இருக்கிறது. ஆக நம் உடலில் இதயம் அமைந்துள்ள இடமும் Quran இனுடைய இதயமாகிய யாசீன் அமைந்துள்ள இடமும் கணித ரீதியாக எவ்வளவு துல்லியமாக பொருந்து போகிறது பாருங்கள்.
இவை அனைத்தும் வெறும் எண்களாக தோன்றலாம். ஆனால் சிந்திப்பவர்களுக்கு இதில் பெரும் படிப்பினைகள் இருக்கின்றன. Surah Yaseen ஏன் Quran இன் இதயம் என்று அழைக்கப்படுகிறது என்பதற்கு இது ஒரு சிறிய சான்று மட்டுமே. நிச்சயமாக இந்த வேதத்தை பாதுகாப்பதாக கூறிய இறைவன் அதன் வார்த்தைகளிலும் எழுத்துக்களிலும் எண்களிலும் கூட தன் அத்தாட்சிகளை வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. சுப்ஹானல்லாஹ்.
கால் ஜுசு அளவில் இருக்கும் இந்த அருள் நிறைந்த சூறாவை ஓதுவதற்கு அதிகபட்சம் பத்து நிமிடங்கள் மட்டுமே ஆகும். ஆனால் இதனால் ஏற்படும் பலன்கள் மிக அதிகமானது. இந்த நன்மை நிறைந்த சூறாவின் பலன்கள் எவ்வளவு அதிகம் என்பதை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளில் இருந்து அறிந்து கொள்ளலாம். தாரமி, அபூ யாலா போன்ற கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய Hadith அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி ஒரு இரவில் யாசீன் அத்தியாயத்தை ஓதுகிறாரோ அந்த இரவில் அல்லாஹ் அவரை மன்னிக்கின்றான். ஹசான் இப்னு அதியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய மற்றொரு Hadith இல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தௌராத்தில் யாசீன் அத்தியாயம் அல் முஇம்மா பொதுவாக நன்மையை தரக்கூடியது என்று அழைக்கப்படுகிறது. அது தன்னை ஓதக்கூடிய தோழருக்கு இவ்வுலக மற்றும் மறு உலக நன்மைகளை வாரி வழங்குகிறது. மேலும் இவ்வுலக மற்றும் மறு உலக சோதனைகளை அவரை விட்டும் தாங்கிக் கொள்கிறது மட்டுமின்றி இவ்வுலக மற்றும் மறு உலக பயங்கரங்களை அவரை விட்டும் தடுக்குகிறது என்பதால் அல் முஇம்மா பொதுவாக நன்மையை தரக்கூடியது என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அதை ஓதக்கூடியவரை விட்டும் எல்லா தீமைகளையும் தடுத்து அவருக்காக எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவதால் அது அத்தாஃபியா தீமைகளை தடுக்கக்கூடியது என்றும் அல் காலியா தேவைகளை நிறைவேற்றக்கூடியது என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் சொல்கின்றார்கள், யார் அதை ஓதுகிறாரோ அது அவருக்கு இருபது ஹஜ்ஜுகளுக்கு சமமாகும். யார் அதை கேட்கிறாரோ அது அவருக்கு அல்லாஹ்வின் பாதையில் ஆயிரம் தீனார்கள் செலவு செய்ததற்கு சமமாகும். யார் அதை எழுதி பின்னர் பருகுகிறாரோ அது அவருடைய உள்ளத்தில் ஆயிரம் மருந்துகளையும் ஆயிரம் ஒளிகளையும் ஆயிரம் உறுதிகளையும் ஆயிரம் பரக்கத்துகளையும் ஆயிரம் அருள்களையும் புகுத்தும். மேலும் அவரிடமிருந்து எல்லா வஞ்சகத்தையும் நோயையும் நீக்கிவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த Hadith பைஹக்கியில் வந்திருப்பதாக துர்ருல் மன்சூரிலே இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். பஸாரில் வந்திருக்கக்கூடிய மற்றொரு Hadith இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனது சமூகத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் யாசின் அத்தியாயம் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தபரானியில் வந்திருக்கக்கூடிய மற்றொரு Hadith இல் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒவ்வொரு இரவும் யாசின் அத்தியாயத்தை ஓதுவதை வழக்கமாக கொண்டு பின்னர் இறந்து விடுகிறாரோ அவர் ஷஹீத், உயிர் தியாகியாக இறப்பார். தாரமியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய Hadith அத்தா இப்னு அபி ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, யார் பகலின் தொடக்கத்தில் யாசின் அத்தியாயத்தை ஓதுகிறாரோ அவருடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். அதே தாரமியில் வந்திருக்கக்கூடிய மற்றொரு அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் காலையில் யாசீனை ஓதுகிறாரோ மாலை வரை அவருக்கு அந்த நாளின் இலகுவான தன்மைகள் வழங்கப்படுகிறது, லேசாக்கப்படுகிறது. யார் இரவின் தொடக்கத்தில் அதை ஓதுகிறாரோ காலை வரை அவருக்கு அந்த இரவின் இலகு தன்மை வழங்கப்படுகிறது, லேசாக்கப்படுகிறது. பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷுஅபுல் ஈமானில் அபூ ஹிலாஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்து அறிவிப்பதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் யாசீன் சூராவை ஓதுகிறாரோ அவர் மன்னிக்கப்படுவார். யார் உணவு பற்றாக்குறையாகிவிடுமோ என்று பயந்து அதை ஓதுகிறாரோ அது அவருக்கு போதுமானதாக ஆகிவிடும். யார் இறக்கும் தருவாயில் உள்ளவரிடம் அதை ஓதுகிறாரோ அவருக்கு மரணம் இலகுவாக்கப்படும். யாருக்கு பிரசவம் கடினமாக இருக்கிறதோ அந்த பெண்ணிடம் அதை ஓதினால் அவருக்கு பிரசவம் இலகுவாக்கப்படும். யார் அதை ஓதுகிறாரோ அவர் Quran ஐ பதினோரு முறை ஓதியவரை போல ஆகிவிடுகிறார். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் உண்டு. Quran இன் இதயம் யாசீன் ஆகும் என்று கூறினார்கள். ஹாகிம், பைஹக்கி போன்ற கிதாபுகளில் பதிவு செய்யப்படக்கூடிய மற்றொரு Hadith இல் அபு ஜாஃபர் முஹம்மது இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தன் இதயத்தில் கடினத்தன்மையை உணர்கிறாரோ அவர் யாசீன் வல் Quran இல் ஹக்கீம் என்பதை குங்கும பூவினால் ஒரு பாத்திரத்தில் எழுதி பின்னர் அதை பருகட்டும். இப்படி பல்வேறு சிறப்புகள் இந்த சூறாவிற்கு இருக்கிறது. எனவே இந்த ஒரு வாய்ப்பை, இந்த சூறாவை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் போக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இது போன்ற பல்வேறு இஸ்லாமிய சுவாரஸ்யமான வீடியோக்களை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத் சொல்லுவோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.